கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை யாக்கோபு எழுதின புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரிடத்தில் கேட்க கடவன், தேவனிடத்தில் கேட்க கடவன், அது அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். நமக்கு ஒரு காரியத்தை செய்வதற்கு எனக்கு ஒரு செயல்படும் திட்டமே வரமாட்டேங்க, ஞானமே இல்லையே அப்படின்னு ஞானத்துல குறைவா நீங்க ஃபீல் பண்ணா கர்த்தர்ட்ட கேளுங்க. அவர் ஞானவான். நீதிமொழிகள்ல சொன்னார்ல ரெண்டு ஆறுல, கர்த்தர் ஞானத்தை தர்ற, அவருடைய வாயிலிருந்து அறிவு புத்தியும் வருகிறது. அப்ப ஞானம் வந்தா என்ன நமக்கு கிடைக்கும்னா, யோசேப்பை சொல்லும் போது ஆதியாகமம் நாற்பத்தி ஒண்ணு பதினெட்டு முப்பதுல இருந்து நாற்பது பாருங்க, இவனை போல விவேகமும் ஞானமும் உள்ள தேவ ஆவியை பெற்ற ஒருத்தன் இல்லை. அப்படி உங்க சந்ததி உயர்த்தப்படும். இதுவரை அவனா அவன் ஒரு மாங்கொட்டேன், அவனா அவன் அவன் ஒண்ணு வேஸ்ட், அவன் சோம்பேறி இப்படி சொல்லி இருக்கலாம். உங்களுக்கு தெரியும் நீங்க எவ்வளவு தேவ சமூகத்துல காத்திருக்கிறீர்கள். நிச்சயமா சொல்றேன், உங்க பிள்ளைகள் பூமியில இப்படி பலத்திருப்பாங்க. ஏன்னா எவ்வளவு சாலம சாலமோனுக்கு வாங்க, ஒன்று ராஜாக்கள் மூணாவது அதிகாரத்துல பாருங்க. தேவன் அவனுக்கு ராத்திரி கேட்கிறார், நீ விரும்புகிறதை கேளுன்னு. நீ விரும்புகிறதை கேளு. ஒன்று ராஜாக்கள் மூணு அஞ்சு. அவர் என்ன சொல்றான் பாருங்க, எனக்கு ஞானமும் உணர்வும் உள்ள தாவிய என்ன ஆயுதம் தாருங்க. அவன் கேட்டதுதான். சத்துருக்களின் பிராணனை கேட்கல. நம்ம சத்துருவை ஆண்டவரே அவனுக்கு தொல்லை கொடுங்க, அவனை வாங்குங்க அப்படியெல்லாம் சொல்லல. நீ எனக்கு நூறு வருஷம் நான் வாழணும் அப்படி அப்படி சொல்ல வரல. சொத்து சுகம் தாங்கன்னு கேட்கல. நீங்க கேட்டது என்ன தெரியுமா? ஞானமாகிய கிறிஸ்துவை கேட்டீங்க. ஆண்டவரை கேட்டதால் என்னதெல்லாம் உங்களுக்கு போனஸ் கிடைக்கும் தெரியுமா? இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யமும் மகிமையும் உனக்கு தந்தேன். முதலே சொல்லிட்டார், உன் வார்த்தையின்படி ஞானமும் உணர்வுள்ள இருதயத்தை தந்துட்டேன். அடுத்தால சொல்றாரு, இதுவரையில எப்படி இருந்தாலும் இனி உனக்கு முன்னால ஒருத்தன் நிக்க மாட்டான். உனக்கு முன்னால ஒருத்தன் நிக்க முடியாது. கேளாத ஐஸ்வர்யம், உன் நாட்கள் நீடித்திருக்க பண்ணுவேன். எவ்வளவு அழகா நீ எல்லாவற்றையும் நியாயம் விசாரிக்க ஞானத்தை மட்டும் இல்ல, ராஜாவாய் அவனை தெரிந்தெடுத்த கர்த்தர். பெசலேல்கிட்ட சொல்லுவார், யாத்திராகமம் முப்பத்தி ஒண்ணுல ரொம்ப டிஃபரெண்டா சொல்லியிருப்பார். இந்த ஆவியை, இந்த இந்த தேவ ஆவியை கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளும் கொடுக்க நல்லவராயிருக்கிறார். யாத்திராகமம் முப்பத்தி ஒண்ணு மூணுல வினோதமான வேலைகளை யோசித்து செய்கிறதற்கு, ரத்தினங்களை முத்திரை வெட்டாய் வெட்டுகிறதுக்கு, சகல வித வேலைகளை யூகித்து செய்ய வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினார். நான் சொல்றேன், உங்களையும் உங்க பிள்ளைகளையும் உங்கள் சந்ததிகளையும் தேவ ஆவியினால் நிரப்பி உன்னதத்தில் ஏறி இருக்க பண்ணி உங்க பிள்ளைகளை போல இந்த பூமியில ஒரு பெரிய பணக்காரன் இருக்க மாட்டான். இதுவரை ஒண்ணும் இல்லை, ஆனா இனி எல்லாம் உங்களை தேடி வருது. நீ தே செய்ய வேண்டியது ஒண்ணுதான். தெய்வ சமூகத்துல கேட்டா கர்த்தர் தருவாரான்னு கேட்டா கட்டாயம் தருவார். பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, கேளாத ஐஸ்வர்யத்தையும் நீண்ட ஆயுளையும் ஆண்டவரே அவனுக்கு முன்னால ஒருத்தனை எதிர்த்து நிற்க முடியாத ஒரு பெரிய வல்லமையும் கொடுத்து அந்த டாக்டிவ் மைண்ட்ஸ் கொடுத்திருக்கிறீங்க. பெசலேலுக்கு கொடுத்த தேவ ஆவியை கொடுங்க. தானியேலுக்கு கொடுத்த அந்த ஆண்டவரே கேள்வியும் பதிலும் அந்த காரியத்தை செய்யக்கூடிய ஞானத்தை கொடுங்க, அனந்த ஞானத்தை. ஆண்டவர் அப்படி ஆசீர்வதி நல்ல பிதாவே, ஆமென்.